நாங்கள் வந்து ஈஸியாக.
தலையில ஒரு அது அந்த கட்டி மாதிரி கொண்டு வந்துருக்கு. அதுக்காக தான் கொண்டு வரா பயத்தில்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் உருகாமத்தில் வந்து இது ஒரு பிரிவு. அந்த ஊரை வந்து மறந்துட்டேன், உறுகாமம் தான். இந்த இடத்த வந்து வேறொரு பேர் சொல்லி அழைப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடு ஒன்று போட்டிருந்தோம். அந்த அங்கவீனமுற்று படுத்த படுக்கையாகவே ஒரு தம்பி வந்து இருந்து கொண்டிருக்கார். அவருக்கு வந்து அந்த கூலிங் வாட்டர் மேட்ரஸ் தேவைண்டு, அதாவது தண்ணீர் அந்த பெட் ஒன்று தேவைண்டு அந்த அக்கா வந்து அழுதுருந்தாங்க. அப்போ நாங்கள் வரும்போதே முதற்கட்ட உதவி வந்து அவங்களோட கையில் வந்து ஒரு பணத்தை வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம், அவங்களுடைய அன்றாட அந்த செலவுக்காக வேண்டி. அடுத்த கட்டம் ஆஸ்திரேலியா ஒரு அம்மான்னு சொல்கிறான்னு தெரியல. உண்மையில வந்து அவங்க வயசுக்கு மூத்தவங்க. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, பேர் குறிப்பிட எவ்வளோ அந்த கூலிங் வாட்டர் மெட்ரஸ் கேட்டுத்து வாங்க, கேட்டுத்து வந்து நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ்ன்றதை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு பிறகு வந்து காசை போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு ஃபார்மசியில் கேட்டிருந்தோம் எவ்வளோண்டு. ஃபார்மசியில் வந்து இருபதாயிரம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த விலையை வந்து நாங்கள் வந்து அந்த அக்கா விட்டு அந்த அம்மாட்ட வந்து தெரிவிச்சிருந்தோம். அப்போ அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. சரி, இதை வந்து அந்த தம்பிக்குரிய அந்த வாட்டர் மெட்ரஸ் வந்து வாங்கி கொடுங்கண்டு. அப்போ அந்த வகையில் அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அந்த அம்மாவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து, ஆஸ்திரேலியாவிலிருந்து கொண்டிருக்காங்க. இது ஆஸ்திரேலியா நம்பர். அவங்கள அடையாளம் காண்றதுக்காக வேண்டி நான் சொல்லிக்கொள்கிறேன். அப்போ வகையில் கூலிங் வாட்டர் மெட்ரஸ் வந்து ஃபார்மசியில் அதுக்குரிய பில்லும் இந்த அறிக்கை காட்டிக்கொள்கிறோம். இந்த அறிக்கை அதுக்குரிய பில் ஃபார்மசியில் எடுத்து வந்து நாங்கள் இருபதாயிரம் ரூபா. அப்போ ஆல்ரெடி நாங்கள் அந்த விலையெல்லாம் கேட்டுத்தோம். கேட்டதுக்கு பிறகுதான் அந்த அம்மா வந்து காசை போட்டவங்க, விசாரிச்சு சொல்ல சொன்னவங்க. சரி, அந்த வகையில் இந்த உதவியை செய்த அந்த அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். அந்த தம்பியை பார்க்கறதுக்காக தான் போக போகிறோம். நீங்கள் நேற்றைய தினமும் இதே உடுப்போட இதே காஸ்டியூமோட பார்த்துருப்பீங்க வீடியோ. அந்த சனுஜா பிள்ளையினுடைய வீட்டை வந்து நாங்கள் அந்த வீடை பார்வையிடுறதுக்காக வேண்டி இவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்கன்றதுக்காக வேண்டி அப்போ வரும்போதே வந்து இவங்களுடைய அந்த வேலைகளையும் வந்து நாங்கள் முடிச்சுட்டு போக போகிறோம். என்னன்னு சொன்னால் தூரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் இருக்கிற தூரத்துக்கும் இவங்களுடைய இடத்துக்கும் வந்து எப்படியும் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் கிட்ட வரும். அப்போ வந்து போகிறதெல்லாம் வந்து அடிக்கடி கொஞ்சம் சிரமம் தானே. அப்போ அதால் வந்து வரும்போதே ஒரே வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம். அப்போ அந்த வகையில் கொண்டு போய் கொடுத்துட்டு போக போகிறோம். நாங்கள் வாரதுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் நேற்று இத்தனை வீடியோ பார்த்துருந்தே தெரியும், நாங்கள் வந்து சொல்லாமல் தான் வந்திருந்தோம். அந்த வகையில் இவங்ககிட்டயுமே சொல்ல நாங்கள் இன்றைக்கு வரப்போகிறோம்ன்றது. உள்ளே நிற்காங்களா என்றது என்ன மாதிரின்றது தெரியல. சரி, நாங்கள் உள்ளே போயிட்டு வீடியோ தொடர்றோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்காவினுடைய வீடு. இந்த ரோட்டுக்கும் அந்த அக்கா இருக்கிற இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி ஒரு பள்ளம். முதல்ல வீடியோவில் பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கும். அக்கா சரி, இப்போ சொன்னால் அந்த அம்மா வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா நினைக்காங்க, அதாவது அந்த அம்மாவினுடைய மூத்த மகள், அந்த தம்பியினுடைய அக்கா. அக்கா வாங்க.
வணக்கம் அக்கா, எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம். ஓ,
அம்மா அவங்க எங்கே?
அம்மா அப்பாவுக்கு சுகமில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க.
ஆ அப்போ
காய்ச்சல் அப்போ கொண்டு போயிருக்காங்க.
ஆ ஆ அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் நின்று நாங்கள் என்ன சொன்னால் அவங்க வாரத்துக்கு வந்து லேட் ஆகுமா அப்படின்னு சொல்லி அப்போ இந்த பிள்ளைகிட்ட வந்து பேசிட்டு நாங்கள் கொடுத்து போட்டு போகிறோம். முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் ரெண்டு பேசினது இந்த பிள்ளை தான். அந்த குரலை மட்டும் நாங்கள் போட்டிருந்தோம். அப்போ இந்த பிள்ளை வந்து இப்போ திருமணம் முடிச்சுட்டாங்க. திருமணம் முடிச்சப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளை?
ரெண்டு பிள்ளை இருக்கு.
ஆ ரெண்டு பிள்ளை. ஆ அப்போ சரி ஓகே, நாங்கள் பிரச்சனை இல்லை. இப்போ தம்பியோட நிலைமை எப்படி தங்கச்சி? தங்கச்சி அக்கான்னு தெரிஞ்ச நீங்கள்.
ம்,
இப்போ தம்பியோட நிலைமை எப்படி இருக்காக்கா?
இருக்காரு பரவாயில்ல. சூடு தான், சூடு ஓ இருக்கேலா பேனும் சூடு, மேலுக்கும் சூடு, சிட்டு தானே.
சூடு என்ன சரியான மாதிரி? ம் ஆ ம் இப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு எல்லாம் மற்ற சாப்பாடு எல்லாம் இப்போ ஓகேவா?
ஓ, நீங்கள் அந்த தந்த இதுக்கு பரவாயில்ல.
ஆ
திருப்பி அது முடிஞ்சாதான் கஷ்டம்.
ஆ இப்போ நம்ம வந்து போய் இப்போ ஒரு கிழமை அப்படி இருக்குங்க தானே?
ஓ, இருக்கு.
ம் அப்பாவுக்கு இப்போ என்ன வருத்தம்?
அப்பாவுக்கு காய்ச்சல், தலையில ஒரு சாரி அந்த கட்டி மாதிரி கொண்டு வந்துருக்கு.
ம் ஆ ஆ சரி.
அதுக்காக தான் கொண்டு வரா பயத்துல.
அப்போ இப்போ அப்பா வேலைக்கு போகலையா?
இல்லை, வேலைக்கு போகல, காய்ச்சல் சரியானே, அதுக்காண்டி போகல வேலைக்கு.
ஆ போகல. ஆ ஆ இப்போ உங்களோட கணவர் எங்கே அக்கா?
அவர் அக்கரைப்பத்துல.
ஆ வேலை செய்கிறாங்கன்னு.
ஓ, இப்போ வேலை இல்லை, சீசன் இல்லை தானே.
ஆ ஆ
இந்த மழைக்கு அவன் ஐஸ் பழம் இதுக்கு போவேலா, அதனால வேலை இல்லாம தான் இருக்காரு.
ஆ ஆ ஹைஸ்கூல் நம்பிக்கிறேன்னு.
ஓ, விற்கிறேன்னு சொன்னா வேறவங்களோட கம்பெனியில எடுத்து விற்கிற சம்பளம் காணாம்.
ஆ ம் ஆ ஆ
நாளைக்கு ஆயிரம் ரூபா அப்படி கொடுக்கா. அதுவும் இல்லாம வேலை இல்லாம கிமிரிக்கு மழை வந்தா அப்படி.
ஆ ஓகே. ம் இப்போ வீடியோ பா நாங்கள் போட்டிருந்தாங்க. வீடியோ பார்த்துட்டு யாராவது இங்கே தேடி வந்தவங்களா உங்களோட வீடு தேடி?
இல்லை, வரல.
வரலன்னு.
ம்
ம் நிறைய பேர் எடுத்து கேட்டிருந்தாங்க, உங்களை வந்து விசாரிச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் அட்ரஸ் கொடுத்துருந்தோம்.
ஆ,
அப்போ சரி ஓகே. அப்போ வேறு ஏதாவது நீங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவீங்களா? பேச போகிறீங்களா?
பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இப்பதான் கஷ்டம், கஷ்டமான நிலைமை.
ம்
ஊடும் அப்படி அரைகுறையில இருக்கி
ம்
அது இல்லை, கஷ்டம்தான். சாப்பாட்டுக்கும் கஷ்டம், எல்லாத்துக்கும் சரியான கஷ்டம்.
ம்
இந்த பெருநாள் வந்துட்டு அதுக்கு உடுப்பு எடுக்கல இன்னொருத்தரும்.
ஒரு எடுக்கல.
இல்லை, இன்னும் எடுக்கல.
ம்
சரியான கஷ்டம்.
போன நேரம் வரும்போது சொல்லியிருந்தீங்க என்ன உடுப்பெல்லாம் எடுக்கணுமெண்டு.
ஓ, இன்னும் எடுக்கல ஒருத்தருக்கும்.
ம் உண்மையிலே வந்து இந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு உங்களுடைய அந்த முஸ்லீம் சகோதரர்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க தானே. மேலும் மத வேறுபாடு நிறைய உறவுகள் உதவி செய்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இப்போ இப்படி ஒரு குடும்பம் இருக்குன்றதை நாங்கள் வந்து தெரியப்படுத்தி இருக்கின்றோம். இந்த பாருங்கள், இந்த ரமலான் மாதத்தில் வந்து அவங்களுக்கு அந்த புதிய ஆடை எடுக்கிறதுக்கு கூட இப்போ கையில் வந்து காசு இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக வந்து முடிஞ்சவங்க அவங்களுக்கான அந்த உடுப்புகளை கொஞ்சம் எடுத்து கொடுத்து சந்தோஷமாக அவங்க வந்து கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். சரி, என்னென்னு சொன்னால் அந்த தம்பிக்கு வந்து நாங்கள் இந்த கூலிங் வாட்டர் மேட்ரஸ் வாங்கி வந்திருக்கோம்.
ஆ
அப்போ போன அம்மா வந்தால் தான் கேட்டிருந்தாங்க என்ன தம்பிக்கு வந்து சூட்டில் கீழே படுக்காது, கடும் கஷ்டமாக இருந்து என்ன இப்போ வாட்டர் மெட்ரஸ் வாங்கி வந்திருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ,
இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ஒரு அம்மா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா. அந்த அம்மாவுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் எண்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு. அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? என்ன சொன்னால், சில வேளைகளில் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு இப்போ மேலதிகமான உதவிகளும் அவங்க செய்ய முன்வரலாம் இப்போ உங்களுக்கான உதவிகளை.
ஆ
அது மட்டும் இல்லை, நம்முடைய உறவுகளும் யாராவது சில வேளைகளில் வேறு உறவுகள் முன்வரலாம்.
ஆ.
அப்போ இந்த உதவி செய்த இந்த ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்க மிச்சமே நல்லா இருக்கணும். அவர் இதால அவங்களுக்கு செஞ்சவங்க நல்லா இருக்கணும். அவங்க இன்னும் இன்னும் நல்லா உதவி கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் செஞ்சதுக்கு நன்றி.
ம்.
என்று அவர் அவ்வளோ சூட்டில் இருக்கிறவர் இப்படி ஒரு உதவி செஞ்சதுக்கு மிச்சமே நன்றி.
ம்.
நோம்போட தான் சொல்கிறோம் நாங்களும்.
ஆ. அண்டைக்கு அண்டைக்கு சாப்பிட்றது வந்து கடும் கஷ்டமாக இருந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த அக்கா வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அந்த அம்மா வந்து முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தம்பி இப்போ படுத்த படுக்கையாகவே அந்த நிலத்தில் வந்து படுத்து கொண்டிருக்கார். யாரும் நிற்கலாம இருக்குது. நான் அதுக்கிட்ட வந்து காட்டுற பாருங்க, அவ்வளோ வேர்வையாக இருக்குது நம்மளுக்கு. அப்போ டெய்லியாக வந்து அந்த ஒரே இடத்துல வந்து தூங்கி கொண்டிருக்கிற அந்த தம்பிக்கு வந்து எப்படி இருக்கும்? அது அவ்வளோ சூடு. அப்போ நாங்களும் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய உறவுகள்கிட்ட பேசியிருந்தோம். அப்போ இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு அவங்களாவே முன் வந்து இந்த உதவி செய்திருக்காங்க. உண்மையிலே ஒரு சரியான ஒரு உதவி, சரியான ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பழம் கிடைச்சிருக்குது.
ஓ
அப்போ இதை வந்து நம்ம தண்ணி இருக்குதானே என்ன செட் பண்ண.
ஓ தண்ணி இருக்கு.
அடுத்து என்னன்னு சொன்னால், இந்த வாட்டர் மெட்ரஸை வந்து கீழே போடும்போது ஒரு பாக்கி மேலே போடுங்க. இப்போ ஏதாவது மண்ணுகள் இப்போ ஏதாவது குத்து மண்டா வேஸ்ட்டாக போயிருந்தானே, அதான் சொல்கிறேன்.
ஆ ஓ ஓ
இப்போ தம்பி இப்போ என்ன செய்கிறாரு?
இந்த படுக்காரு.
சாப்பிட்டாரு காலையிலே?
ஓ சாப்பாடு கொடுத்தோம்.
ஆ சாப்பிட்டாரு.
ஓ
சரி, ஒரு தம்பி இருக்கா பாப்பமா வாங்க.
ஆ சரி.
தம்பி அந்த உடுப்பு போட்டு வச்சுக்கலாங்க. ஆ வேற வேற ஏதாவது போர்த்து விடுங்களேன். என்ன பாருங்க, படுத்து கொண்டிருக்கார். அப்போ ஒரு சரியான முறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார். எப்படி சொல்கிறது, இப்போ ஒரே இடத்த வந்து படுக்கிறதால வந்து கடும் சூடாதிக்கும். இப்போ வாட்டர் மேட்ரஸ் கேட்டிருந்தாங்க, அந்த வாங்கி வந்திருக்கின்றோம். தம்பி வந்து பார்த்துட்டீங்களா பேச மாட்டார். அந்த வகையில் சரி நம்ம வேற என்ன பேசுகிற, சரி வெளியில் போயிட்டு இந்த இதை கொஞ்சம் நாங்கள் நிரப்பி தாரமேக்கா. தண்ணி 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 ஓ
ஓ தண்ணி இருக்கு. அந்த இது கோஸ் போட்ட நிறைக்கணும்.
ஓ போஸ் போட்டு வைக்கணும்.
கோஸ் இல்லை தானே.
போஸ் இல்லைண்ணே.
அப்படி அங்க ஒரு ஆள் இருக்கு. அப்ப இந்த பாப்பா வந்துட்டு தான் நிறைக்கலாம்.
ஆ தண்ணி இல்லாட்டி நம்ம எடுத்து ஊற்றுவோமே, ஊற்றுனாலும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓ இருக்கு.
தண்ணி இருக்குதா? கிணறு இருக்குதா? இல்லை
இல்ல இல்ல தண்ணி நிறைச்சி வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க. அப்போ அதில் இருந்து ஊற்றி பார்க்கணும்.
ஓ ஆ சரி.
சரியா? இப்போ நம்ம வெளியில் போயிட்டு இந்த வாட்டர் மேட்ரஸை வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு போவோம். இப்போ நாங்கள் வாட்டர் மேட்ரஸை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதில் அந்த கோஸ் ஒன்று இருக்காக்கா, சின்ன கோஸ்
ஆ
டெப்ரி தானே?
ஓ பைப்பு
பைப் தானே? ஆ அப்போ ஓகே.
ஆ.
எங்க
அந்த அந்த இருக்கிறாங்க.
ஆ டேங்கில் இருக்குது.
ஓ.
பாய் எடுத்தாங்க. கீழே கீழே ஊற்றப்போம். தாங்க, நீங்கள் தாங்க. நான் தண்ணி நிறைக்கணும். இப்போ கீழே வர நேரத்தில் போட்டால் ஊற்றப்போம். அதோட வந்து ஏதாவது குத்தினாலும் பிரச்சனையாக போயிடும்.
ஆ, சரிம்மா, சரி. ஆ, சரி சரி.
தண்ணி ஏறுது, சிலுவா சிலுவா இருக்குது. இதேறி வார நேரம் நாளைக்கு ஆயிரம் போல இருக்குது. பாய் எடுத்தாங்க, பாய் வாலி.
பாபா கிட்ட போங்க.
ஒரு ஆள் பிடிச்சா தான் ஈஸியாக நிலம்பலாம்.
ஆ நில்லுவா.
விளையாடு ஒரு லிமிட்டுக்கு நாங்கள் வந்து தண்ணி நிறைச்சிருக்கோம்.
ஆ
பிறகு அவங்க நிறைச்சி எடுக்காங்க, வேண்டாம் தூக்கையில இருக்கு. நாங்கள் வச்சு ஈஸியாக வச்சு நல்லா கடும் பாறை மாதிரி இருக்குது. இப்போ எப்பவும் இல்லை தானே, அப்போ அள்ளி அள்ளி தான் ஊற்றுனது.
ஓ
அதில் கொஞ்சம் சரியா? ஓகே, ஒரு லிமிட்டுக்கு நாங்கள் வச்சிருக்கோம்.
ஆ ஆ
சரியா? உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணும்னு சொன்னால் நீங்கள் நிறைச்சி போட்டுடுங்க.
ஆ சரி.
சரியா?
ஆ
ஓகே தானே?
ஓ
சரி, ஓகே. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தண்ணியை வந்து லிமிட்டுக்கு நிறைச்சிட்டோம். இப்போ இன்னும் மேலதிகமான தண்ணி வேணுமெண்டா அவங்க நிறைச்சி எடுக்கட்டும். ஓகே. ம் சரி அக்கா, நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ ஆ சரி அண்ணா.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ சரி அண்ணா.
என்ன சொன்னால் இந்த உதவி செய்த அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
ஆ மிச்சம் நன்றி அவங்களுக்கு வேண்டி தந்ததுக்கு.
ம்
பெரிய உதவியாக இருக்கு. அவர் பட்ட கஷ்டத்துக்கு வேண்டி தந்ததுக்கு.
ஆ ம்
சரியான சூப்பில் இருந்தவர். மிச்சம் மிச்சம் அந்த இவர் கொடுக்கணும் அவங்களுக்கு, அல்லா கொடுக்கணும் அவங்களுக்கு தந்ததுக்கு. சரியான சூப்பில் அவர் இருந்த இவ்வளோ நாளும் எனக்கு ஒரு உதவி செஞ்சதுக்கு அவங்களுக்கு இன்னும் இன்னும் கிடைக்கணும் உதவியை.
ம் ம் நன்றி. உண்மையிலே உண்மையிலே வந்து இந்த உதவி செய்த அந்த ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அந்த அம்மாவிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உண்மையிலே உங்களுடைய அந்த உதவி சரியான முறையில் போய் சேர்ந்துருக்குது. அப்போ அந்த வகையில் நன்றிகள். அப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு உதவி தேவையா? வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு?
வாழ்வாதாரத்துக்கு இப்படி தான் ஆடு எடுத்து தந்தீங்க, பெரிய உதவியாக இருக்கும்.
ஆ
ஓ கோழியை விட கோழி போனால் இப்போ பக்கத்துல எல்லாம் போனால் சண்டை.
ம்
ஆடுன்னு சொன்னால் பார்த்து மேய்ச்சி என்னைய அதை செஞ்சுக்கலாம் தானே, அது கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
ம்
அப்படி ஒரு உதவி செய்ய இயலும்னு சொன்னால் செஞ்சு தரட்டும். பார்க்குறவங்க பெரிய உதவியாக இருக்கும். செஞ்சு வந்தால் நிச்சயமே கஷ்டமான நிலையில் இருக்கும்.
ம்
செஞ்சு அந்த பெரிய உதவியாக இருக்கும்.
ம் சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட கையிலையும் இல்லை. இப்போ பார்த்து கொண்டு உறவுகள் ஏதாவது செய்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் தருவோம்.
ம்
சரியா? இப்போ உதவி கிடைக்குமா இல்லையான்றது எங்களுக்கு கூட சரியா சொல்ல இயலாது.
ஓ ம்.
ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை வந்து எங்களால் வந்து வெளிக்கொண்டு வரத்தான் முடியும். இப்போ அதுக்கு கூட நிறைய விமர்சனங்கள் போய் கொண்டிருக்குது. அந்த விமர்சனங்களையும் தாண்டி எங்களால் முடிஞ்ச செய்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் இப்போ எங்களை வந்து அழைச்சிருந்தாங்க எங்களுக்கு எங்கள்கிட்ட ஃபோன் தொடர்பு மூலமாக முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம் நாங்கள். அந்த வகையில் எங்களால் முடிஞ்ச உதவி செய்திருக்கோம். சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.